அகிலமெல்லாம் காக்கும் நாயகி பெல்லோர் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியினுடைய அருளாசியோடு இன்றைய மகா சிந்தனை. இன்றைய மகா சிந்தனையானது பால திரிபுர சுந்தரியை பற்றி பராசக்தியினுடைய குழந்தை வழிபாடு எப்படி இருக்கின்றது என்று சிந்தித்து வருகின்றோம். அன்னை பாலா பராசக்தியானவள் குழந்தை பரிபூரணமாக இருக்கின்றாள், குழந்தை பரிணாமத்தின் வடிவமாக இருக்கின்றாள். அப்போ அவள் குழந்தை வடிவமாக இருந்தாலும், குழந்தை தோற்றமாக இருந்தாலும், அவள் மகாபெரும் சக்தியாக, மாபெரும் சக்தியாக, மகாபெரும் ஜோதியாக, மிக பிரம்மாண்டமான சக்தியாகவும் இருக்கின்றார். பாலா வழிபாடு என்பது ஒரு புனிதமான நம்முடைய நம்பிக்கையாக, ஒரு ஈரமான பக்தின்னு சொல்கிறோம். உணர்வு பூர்வமாக உள் நெஞ்சார்ந்த பக்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் ஈரமான பக்தின்னு சொல்கிறோம். தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கும் வழிபாடு இந்த பாலா திரிபுர சுந்தரி. எந்த தெய்வமாக இருந்தாலும் தங்களுடைய முழு அர்ப்பணிப்பை செய்யுங்கள். தன்னுடைய முழுமையாக, தன்னுடைய மனதை முழுமையாக, தன்னுடைய ஆத்ம சக்தியை, மனம் வேறு ஆத்மா வேறு, உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவை முழுமையாக முதல்ல மனதை கட்டுப்படுத்துங்கள். அதுக்கப்புறம் இந்த ஆத்ம சக்திக்கு போகும். முதல்ல இந்த மனம் திவ்யமாக ஒரு சமநிலைக்கு கொண்டு வரத்துக்கு பயிற்சி எடுக்கணும். அதுக்கு அப்புறம்தான் அந்த ஆத்ம சக்தி உள்ள இருக்கிற ஜீவசக்திக்கே போகணும். நம்ம எடுத்தவொடனே என்ன பண்ணணும், எடுத்தவொடனே நம்ம தியானம், ஆன்மீகம், ஆத்மான்னு படியாக எடுக்கக்கூடாது. முதல்ல இந்த மனதை சமநிலைப்படுத்த வேண்டும். அப்போ முதலில் மனதை அர்ப்பணியுங்கள். உங்களுடைய மனதை முழுமையாக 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 தெய்வத்தின் திருவற்பாதத்திற்கு அர்ப்பணம் செய்யுங்கள். முழுமையாக தன்னுடைய முழு சக்தியையும், தன்னுடைய தான் என்றும் இல்லை, தான் இருக்கதாக சிந்திக்காமல் அன்னை ஒருவளே இருக்கின்றாள், அன்னையே இருக்கின்றாள் என்ற சிந்தனையோடு முழுமையாக தன்னை, தன்னுடைய மனதை முழுமையாக அன்னையினுடைய ஜீவ ஒளியில் அர்ப்பணம் செய்யுங்கள்னு சொல்கிறோம். இதுதான் முழுமையான ஆத்மீக வழிபாடு, ஆன்மீக வழிபாடு. அப்போ இந்த மந்திர தியானத்திலே, ஒரு மந்திர தியானத்திலே ஜபம், குரு வழியினுடைய வழிபாட்டின் மூலமாக, குருவினுடைய வழிகாட்டுதல் மூலமாக இந்த வழிபாடு என்பது நீங்கள் நிச்சயமாக கடைபிடிங்கள் சொல்றோம். பாலா திரிபுர சுந்தரியினுடைய வழிபாடு பற்றி பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞானபீடத்தில் மிக பிரம்மாண்டமாக ஒரு நூல்கள் வெளியிட்டுள்ளோம். அதை நீங்கள் படித்து வர வேண்டும். அதில் உள்ள தலைப்புகள் பற்றி சொல்கிறோம். பக்தி, அனுபவம், ஈர்ப்பு, ஆன்மீக நோக்கம், குழந்தை வழிபாடாக இருக்கக்கூடிய குழந்தை வடிவத்தினுடைய ஆழ்ந்த அர்த்தம். பாலா திரிபுர சுந்தரி எப்படி இந்த குழந்தை வடிவத்தில் இருக்கின்றால், அதனுடைய தோற்றம் எப்படி, அந்த ஆழமான உள்ள அர்த்தத்தை பற்றி சொல்லியிருப்போம். நூலில் இருக்கக்கூடிய மூல மந்திரங்கள், இந்த பஞ்சசதி மந்திரம், நவாக்ஷரி மந்திரம், இதெல்லாம் எப்படி ஜப விதிமுறைகளாக எப்படி பயன்படுத்தணுங்கிற வழிமுறைகளும் சொல்லியிருக்கிறோம் அந்த நூலில். ஸ்லோகங்கள் சொல்லும்போது பாலாஸ்துதி, கற்பூர சோஸ்திரம், அதற்குரிய அர்த்தங்கள், விளக்கங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம். தியானங்கள் எப்படியெல்லாம் தியானம் பண்ணணும், காலையில் எப்படி தியானம் பண்ணணும், இந்த ஆவாரணை பற்றி சொல்லியிருக்கோம். 9 ஆவாரணத்தை பற்றி எப்படி சொல்லியிருக்கோம். அப்புறம் ஸ்ரீசக்கரத்தை பற்றி, ஸ்ரீசக்கர தியானம் எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். ஜப வழிபாடு, ஜப முறைகள் எப்படி பண்ணணும், துளசி மாலை எப்படி பயன்படுத்தணும், இந்த ஸ்படிக மாலை எப்படி பயன்படுத்தணும், பீட விக்கிரகங்களை எப்படி பயன்படுத்தணும், இது போன்று ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலின் பேரில் எப்படி வழிநடத்தணுங்கிறத குறிப்பிட்டிருக்கோம். நீங்கள் தொடர்ந்து பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞான பீடத்தை அணுகி உங்களுடைய இந்த ஆன்மீக வழிமுறையை கைகோர்த்து கொண்டு பயணத்தை தொடருங்கள் சொல்கிறோம். பாவனைக்கும் பராசக்திக்கும், பாவனைக்கும் பரவசத்திற்கும் பாலா. பாலா திரிபுர சுந்தரி பார்வையில் குழந்தை தான். ஆனால் பார்வைக்கு குழந்தையாக இருந்தாலும் அவள் அடியில்லாத சக்தின்னு சொல்கிறோம். அடியில்லாத சக்தின்னா அதாவது சிவபெருமான் சொல்லுவாங்க, அடிமுடி இல்லாதவர். அப்படி பிரம்மா விஷ்ணுவும் தேடுறாங்க சிவபெருமானை அடியின் முடி காண்பதற்காக. விஷ்ணு பாதாள வரைக்கும் போறாரு, போயிட்டே இருக்காரு, போறாரு, சிவபெருமானை அடியை காண முடியல. பிரம்மா பறக்கிறார் மேலே சிவபெருமானுடைய முடியை காண்பதற்காக, முடிவை காண்பதற்காக, காணவே முடியல. அதுபோல அடியும் முடியும் இல்லாதவளாக, அடி என்றால் தோற்றம். அப்போ அடி தன்னுடைய முதல் அடி எடுத்து வைப்போன்னு சொல்றோம் இல்லையா? அப்போ அடி என்றால் தோற்றம். அந்த அடியினுடைய தோற்றம் இருக்கு இல்லையா, அந்த அடியினுடைய தோற்றம், அந்த அடியினுடைய தோற்றம் என்பது இல்லாதவளாக பாலா திரிபுர சுந்தரி இருக்கிறாள். எப்படி உருவானாள்? அவளுடைய தோற்றத்தை பற்றி பல நூல்கள் வெளியிட்டுள்ளது. ஆனால் அவளுடைய தோற்றம் பற்றி விவரித்ததே தவிர அவள் எப்படி உருவானாள், எங்கிருந்து உருவானாள், அன்னை பராசக்தியிலிருந்து உருவானாள், பராசக்தியே மறுரூபமாக வந்தாள். அப்போ பராசக்தி யாரு? இவள் தானே. அப்போ இவளே பராசக்தியாக இருக்கும் பொழுது, இவளே காளியாக இருக்கும்போது, இவ்வளோ துர்கையாக இருக்கும்போது, இவளே அகிலம் காக்கக்கூடிய அகிலாண்ட ஈஸ்வரி லலிதாம்பிகையாக இருக்கும் பொழுது ஒரு சிந்தனை எப்படி தோன்றினால், நாம் எப்படி தோன்றினோம்? ஒரு கருவிலிருந்து தோன்றினோம். அப்போ அம்பாள் எப்படி தோன்றினா? அடி இல்லாதவள், தோற்றம் என்பது இல்லாதவள். இந்த லோகத்தை படைத்தார்கள், ஈரேழு லோகத்தை எல்லாம் படைத்து காத்து வருகின்றார்கள். அவர்கள் எப்படி தோன்றினார்கள்? இறை சக்தியாக, தெய்வீக சக்தியாக, அடியில்லாதவர்கள். அதான் தோற்றம் என்பது யாருக்கும் அறியாமல் மக திவ்யமாக தெய்வீக சக்தியாக இருக்கக்கூடியவள் அன்னை பாலா.
அப்போ இந்த மந்திரத்தின் மாறாத வல்லமை, மந்திரத்தின் மாறாத வல்லமை பாலா என்பது சிறுமி பொருளில் சொல்லியிருக்கோம். அப்போ வல்லமை பாலா சிறுமி என்ற பொருளில் சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த சிறுமி குழந்தையாகவே தோன்றி திரிபுர சுந்தரி முழுமையாக பராசக்தியினுடைய வடிவமாக விளங்குகின்றாள். இதுதான் பக்தர்களுக்கு பெரும் மர்மமாக இருக்கு. அனைவரும் சிந்திக்கக்கூடிய விஷயம். அன்னை எப்படி தோன்றினால் மகா பிரம்மாண்டமாக இருக்கின்றாள் என்கிற ஒரு திவ்யமான மர்மம் இதுதான். அன்னை தெய்வம் என்ற தெய்வீக சக்தி என்பதற்கு ஒரு திவ்ய ஜோதி என்பதற்கு இதான் பொருள். அப்ப பாலான பிரகாசமாக லாவண்யமாக இருக்கக்கூடியவள். பெயர்லே பாருங்களேன், ஒளி அழகு மறைந்திருக்கின்றது. அப்போ இவள் குழந்தையாக இருக்கின்ற பொழுது, அவள் அனுபூர்வமாக இருக்கின்ற பொழுது, சந்தோஷமாக இருக்கின்ற போது, சோகமாக இருக்கும்போது, நினைவு என்பது தான் நினைவுக்கு வரக்கூடியது. தன்னுடைய மனதை முழுமையாக அர்ப்பணித்து அன்னையினுடைய அரவணைப்பை பெற வேண்டும் என்பதற்காக. அப்போ பாலா வழிபாட்டில் இருக்கக்கூடிய அனுபவ அடிப்படையிலான பக்தி பணி என்பது அவளை சோத்திரம் செய்வது மட்டும் இல்லை, அவளை தியானிப்பது மட்டுமல்ல, நாமம், தியானம், ஜபம், மனம், ஒழுக்கம் அனைத்தையும் ஒன்றாக அமைத்து ஒரு உண்மையான வழிபாடு செய்கின்றோம். அப்போ ஒரு மந்திரம் சொல்லியாச்சு, ஒரு சோத்திரம் சொல்லியாச்சு, முடிஞ்சு போச்சுன்னா இல்லை. அனுதினமும் நீங்கள் சொல்லுவாங்க, 18 நாள் விரதம் இருந்தோம், 48 நாள் இருந்தோம், விரதம் இருந்தோம், முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் மாலையை கட்டி போட்டாச்சு, நம்ம எப்படி வேணாலும் செய்யலாம். அது இல்லை. அனுதினமும் அனுதினமும் அனுதினமும். அப்போ நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நல்லொழுக்கம், நல் சிந்தனை, கடைபிடிக்க வேண்டிய நல்வழி பாதை. அப்போ நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் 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 ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக தன்னுடைய தெய்வீக பக்தி இறை பணி என்பது அர்ப்பணம். சோத்திரம் மந்திரம் மற்றும் அர்ப்பணம் அல்ல. அப்போ தான் செய்யக்கூடிய செயல், செய்யக்கூடிய பணி, நடக்கக்கூடிய நடை. அப்போ செய்யக்கூடிய செயல்கள் நல்லதாக இருக்கணும், சிந்திக்கக்கூடிய சிந்தனை நல்லதாக இருக்க வேண்டும். சிந்திக்கக்கூடிய சிந்தனை நல்லதாக இருந்தால் செயல் நல்ல செயல்களாக இருக்கும். நீ சிந்திக்கக்கூடிய சிந்தனை என்பது மாற்று வழியில் சிந்தித்தால் செயல் என்பது தீய வழியில் நடக்கும் என்பது உறுதி. அப்போ சோத்திரம் மந்திரம் சொல்வதை விட நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விதம் என்பது தன்னுடைய நல்ல சிந்தனை என்பது தான் நல்லது.
அப்போது அவளுடைய இந்த பாவனை இருந்து அவளது நினைவே புண்ணியமாக இருக்கின்றது. அவளுடைய இந்த ஜபமே புண்ணியம். அவள் நாமத்தை ஒரு முறை மட்டும் சொன்னால் போதும், பாவங்கள் முழுமையாக விலகுகின்றது. அவளது காட்சி இல்லாத விட்டாலும் போதும், இந்த ஸ்லோகங்களை மனதார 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 தியானம் செய்யுங்கள். பாலா வழிபாடை ஒரு உள்ளார்ந்த ஆன்மீக நடைபாதை. பலர் பலர் இந்த உணர்வுபூர்வமாக உணர்ந்திருக்கின்றார்கள். பாலா வழிபாடு தியானத்தில் அல்லது அவளது சன்னதியில் வந்தாலே மனம் அமைதியாகி விடுகின்றது. முன்னாடி இருக்கக்கூடிய கோபங்கள் எல்லாம் குறைந்து விடுகின்றது. ஆசைகள், வருத்தம் அனைத்தும் திடீரென கரைந்து விடுகின்றது. எல்லாம் கரைந்து விடுகிறது. அவள் திருநாமத்தை தியானிக்கும் போது ஒரு சுகமான சக்தி கிடைக்கின்றது. நம்மை சுற்றி படரக்கூடிய முகம், சிரிப்பு எல்லாமே இருக்கின்றது. நெஞ்சம் நிறைந்து போகின்றது. பாலாவுடைய சக்தி பீஜங்கள், மந்திரங்கள். பாலாவுடைய சக்தி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஐம் க்ளீம் சௌம், ஐம் க்ளீம் சௌம், ஐம் க்ளீம் சௌம், ஐம் க்ளீம் சௌம். ஐம்னா ஞானம், க்ளீம்னா அன்பு, ஷௌம்னா சக்தி. இந்த மூன்றையும் ஒருங்கிணைத்து ஐம் க்ளீம் சௌம் என்று சொல்லக்கூடிய மந்திரம் அன்னைக்கு மக பிரம்மாண்டமாக அமைதியாக தியானித்து வாருங்கள். பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞான பீடமானது திவ்யமாக பல பூஜை முறைகளையும் பல வழிபாட்டு நூல் முறைகள், பாலா திரிபுரசுந்தரி பற்றி பல வழிபாட்டு நெறிமுறைகளை பற்றி கூறி வருகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். தங்களுடைய இந்த மகா சிந்தனையை தொடர்ந்து இணைந்திருங்கள். பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞானபீடம் கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லக்கூடிய சாலைகளுக்கு இடையில், திருவாரூரிலிருந்து சிதம்பரம் செல்லக்கூடிய சாலைகளுக்கு இடையில் பில்லூர் என்ற அழகிய கிராமத்தில் மகா ஞானபீடமாக அமைந்துள்ளது. அனைவரும் தரிசிக்கக்கூடிய மகா சிறந்த ஞானபீடம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.